இன்றைய முக்கிய நிகழ்வுகள். டெங்கு பாதிப்பு கட்டுக்குள் உள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சுகாதாரத்துறை இயக்குனர் பேட்டி. தீபாவளிக்கு முன் ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு அரிசி வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். பரிசு பொருள் அனுப்பி உள்ளதாக கூறி பெண்ணிடம் 13 லட்சம் மோசடி. நைஜீரியாவை சேர்ந்தவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை. பரிசு பொருட்கள் அனுப்புவதாக கூறி 13,65,000 மோசடி செய்த வழக்கில் நைஜீரியாவை சேர்ந்தவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த பெண் இணையதளத்தில் தகவல் பரிமாற்றம் செய்துள்ளார். அப்போது அவருடன் பழகிய 2 மர்ம நபர்கள் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை அவருக்கு அனுப்பியதாகவும் அதை பெற வரி உள்ளிட்டவற்றுக்கான பணத்தை அனுப்பவும் கோரியுள்ளனர். அதை நம்பிய அப்பெண் பல தவணைகளில் ரூபாய் 13.65 லட்சம் வரை அனுப்பியுள்ளார். ஆனால் பரிசு பொருள் வந்து சேரவில்லை. அதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து புதுச்சேரி சைபர் கிரைமில் கடந்த 2021ஆம் ஆண்டு புகார் அளித்தார். புதுச்சேரி சைபர் கிரைமில் வழக்கு பதிந்து விசாரித்தனர். அப்போது புதுச்சேரி பெண்ணை ஏமாற்றி மோசடி செய்தவர்கள் நைஜீரிய நாட்டை சேர்ந்த ஈகோ ஓகோ மற்றும் உசேமா பேவர் பேட்ரிக் என தெரிய வந்தது. அவர்கள் கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் தங்கியிருப்பதும் கண்டறியப்பட்டது. அதையடுத்து அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தனர். அப்போது ஈகோ ஓகோ தலைமறைவாகிவிட்டார். அதனால் பெங்களூருவில் உசேமா பேவர் பேட்ரிக்கை மட்டும் புதுச்சேரி போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடந்த 3 ஆண்டுகளாக அவர் காலாப்பட்டு சிறையில் உள்ளார். நைஜீரிய நாட்டவரான உசாமா பேவர் பேட்ரிக் மீதான வழக்கு விசாரணை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணையின் போது உசாமா பேவர் பேட்ரிக் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அதன்படி விசாரணை முடிந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட உசாமா பேவர் பேட்ரிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 30,000 ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி பாலமுருகன் உத்தரவிட்டார். சிறையில் 2021 முதல் இருக்கும் நிலையில் தண்டனையில் பேட்ரிக் சிறையில் இருந்த காலத்தை கழிக்கவும் அவர் உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரியில் டெங்கு பாதிப்பு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைவாக உள்ளதாகவும் டெங்குவை கட்டுப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார இயக்குநர் செவ்வேல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், புதுச்சேரி டெங்கு பாதிப்பு அதிகரிக்கவில்லை என்றும் இந்த மாதம் இதுவரை 265 நபர்கள் டெங்குவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட குறைவாகவே உள்ளதாகவும் தற்போது மருத்துவமனையில் 7 பேர் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் இதுவரை டெங்குவால் யாரும் உயிரிழக்கவில்லை என்றார். தேவையற்ற வதந்திகளை நம்பி மக்கள் அச்சப்பட தேவையில்லை எனவும் வருங்காலம் மழைக்காலம் என்பதால் டெங்கு பாதிப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் இதற்கான தனி வார்டு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பொதுமக்களிடம் இருந்து திருடப்பட்ட மற்றும் தவறவிட்ட ரூபாய் 65 லட்சம் மதிப்பிலான 250 செல்போன்களை உரிமையாளர்களிடம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் ஒப்படைத்தார். புதுச்சேரியில் பொதுமக்களிடம் இருந்து திருடப்பட்ட மற்றும் தவறவிட்ட செல்போன்களை கண்டுபிடித்து தரக்கோரி கடந்த 3 மாதத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட புகார்களை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நிலையில் ரூபாய் 60 லட்சம் மதிப்பிலான 250 செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் செல்போன்களை ஒப்படைக்கும் நிகழ்ச்சி கோரிமேடு பகுதியில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார். புதுச்சேரி மாநிலத்தில் தீபாவளிக்கு முன்னதாக அனைத்து ரேஷன் கடைகளும் மீண்டும் திறக்கப்பட்டு அரிசி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் திங்கள் 27ஆம் நாள் உலக சுற்றுலா தின விழாவாக கொண்டாடப்படுகிறது. உலக சுற்றுலா நிறுவனம் 2024ஆம் ஆண்டிற்கான உலக சுற்றுலா தின செய்தியாக சுற்றுலாவும் அமைதியும் என்ற கருத்தை முன்வைத்து உலக அளவில் உள்ள சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறையினர் கொண்டாடும் விதமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் உலக சுற்றுலா தின விழா இன்று முதல் வரும் 28ஆம் நாள் வரை 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் உலக சுற்றுலா தின தொடக்க விழா புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் உள்ள புதுப்பிக்கப்பட்ட மாநாட்டு கூடத்தில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், சுற்றுலா அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, தலைமை செயலர் சரத் சௌகான் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். மேலும் விழாவில் புதுச்சேரியில் அமைந்துள்ள சித்தர் ஆலயங்கள், பீடங்களின் தகவல் கையேட்டை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வெளியிட முதலமைச்சர் ரங்கசாமி பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சித்தர் சுற்றுலா பயண நிகழ்ச்சியை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். முன்னதாக விழாவை தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, உலக நாடுகளில் உள்ள அனைத்து உணவுகளும் கிடைக்கின்ற மாநிலமாக புதுச்சேரி திகழ்வதாகவும், மேலும் ஆன்மீகம் மற்றும் அமைதி நிறைந்த பூமி என்பதால் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு விரும்பி வருகின்றனர் என பேசிய அவர், புதுச்சேரியில் உள்ள பொதுமக்களுக்கு இலவச அரிசி வழங்க ஏற்கனவே ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் டெண்டர் விரைவில் விடப்பட்டு தீபாவளிக்கு முன்னதாக அனைத்து ரேஷன் கடைகளும் திறக்கப்படும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், மத்திய அரசு புதுச்சேரிக்கு மாநிலத்திற்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறது என்றார். மேலும் கடந்த ஆண்டை விட டெங்கு காய்ச்சல் இந்த ஆண்டு கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும், டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் அரசு எடுத்து வருகிறது என்றார்.
நன்றி.
சார், இலவச அரிசி வழங்கப்படும் சொல்லியிருந்தீங்க. எந்த நிலையில இருக்கு சார்? எப்போ வழங்க போறோம்? ஏன்னா அறிவிச்சு ஒரு 2 மாதத்துக்கு மேல ஆகுது. எப்போ
விரைவில் வழங்குவதற்கு நடவடிக்கை அரசு எடுத்து வருகின்றது.
ஒப்புதல் கொடுத்துட்டாங்களா சார்? ஒப்புதல் டெண்டர் விடப்பட்டிருக்கா?
ஒப்புதல் எப்பொழுதும் வாங்கிக்கணும். அது நிதி அது விட போகிறோம். அதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, விட போகிறோம்,
தீபாவளிக்கு முன்னாடி திறக்கப்படுமா? ஏன்னா தீபாவளி பொருட்கள் அப்படிதான் கொடுத்துருக்கோம்.
திறக்கப்படும்.
சார், தமிழக முதல்வர் எல்லாம் பிரதமரை போய் சந்திச்சு நிதி கேட்க போயிருக்காங்க.
நான் எங்களுக்கு எப்பொழுதும் மத்திய அரசு தேவையான உதவி செய்து கொண்டு வரும்.
நம்ம ஒரு கூட்டணி அரசு, நம்ம எப்ப சார் போக போறோம்?
எங்களுடைய என்டிஏ கவர்மெண்ட் தான் அங்கே இருக்குது, இங்கேயும் என்டிஏ கவர்மெண்ட்.
பிரதமரை சந்திக்கிற
நாங்கள் எப்போனாலும் சந்திப்போம், எப்பொழுது போனாலும் சந்திப்போம். எங்கள் பிரதமர் எப்போனாலும் சந்திப்போம்.
டெங்கு உள்ளிட்ட காய்ச்சல் அதிகமாக இருக்கு. நம்ம எந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம்?
அரசு அதற்கான மருந்து தெளிப்பதற்குரிய நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது. கட்டுக்குள் இப்போ கடந்த ஆண்டை விட பார்க்கும்போது இந்த ஆண்டு கட்டுக்குள் தான் இருந்துகிட்டு இருக்கும். அதனால் வந்து டெங்கு காய்ச்சல் மட்டுமில்லை, மற்ற காய்ச்சல் ஃபீவர் எதுவும் வராத அளவுக்கு கட்டுப்படுத்துகிற நடவடிக்கை அரசு எடுத்து வருகிறது. 2 நாள் முன்னாடி கூட்டம் நான் வச்சுருந்தேன். எல்லா துறையை சார்ந்த சுகாதாரத்துறை, உள்ளாட்சி துறை அனைத்து அந்த ஊழியர்கள் எல்லாம் நல்லா பணியாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். செஞ்சிட்ருக்காங்க.
சார் டைரக்டர் இன்னும் அந்த சுகாதாரத்துறைக்கு வந்து இயக்குனர் போடாம இருக்கிறாங்க.
போடப்படும், விரைவில் போடப்படும். நன்றி, வணக்கம். Right, okay. எல்லாம் இருக்குது, தேவையான அளவுக்கு மருந்து மாத்திரை இருக்குது.
சார் ஏற்கனவே நிதி கேட்டு நம்ம இப்போ மனு கொடுத்துருக்கோம். மத்திய உள்துறை செயலர்
நிறைய கொடுத்துருக்கோம், இப்பயும் கொடுத்துருக்கோம்.
வரும்
வர நம்பிக்கை உண்டு.
வில்லியனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கூடப்பாக்கம், பத்துக்கண்ணு, பொறையூர், ஊசுடு உள்ளிட்ட பகுதிகளில் SP Vamsidhar Reddy உத்தரவின் பேரில் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் சோதனை பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் நேற்று மதியம் டீ கான்ட்ராக்டர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதன் குற்றவாளிகளை பிடிப்பதற்காக போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் எதிரொலியாக நேற்றிரவு வில்லியனூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கூடப்பாக்கம், பத்துக்கண்ணு, பொறையூர், ஊசுடு உள்ளிட்ட பகுதிகளில் SP Vamsidhar Reddy உத்தரவின் பேரில் inspector Arumugam, sub inspector Saranya மற்றும் கிரைம் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் சோதனை பணியில் ஈடுபட்டனர். அப்போது பொது இடங்களில் மது அருந்துபவர்கள், சந்தேகத்துக்கிடமாக செல்லும் வாகன ஓட்டிகள் ஆகியோர்களிடம் விசாரணை நடத்தினர். மேலும் கொலை குற்றவாளிகளை பிடிக்கும் முயற்சியிலும் தொடர் சம்பவங்கள் ஏதும் நடைபெறாமல் தடுக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டனர். போலீசாரின் இந்த அதிரடி சோதனையால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. வில்லியனூர் காவல் நிலைய inspector Arumugam, sub inspector Saranya தலைமையிலான போலீசார் பத்துக்கண்ணு பகுதியில் பொது இடங்களில் மது அருந்தியவர்களிடம் விசாரணை நடத்தினர். காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு 11.5 கோடி செலவில் புதிதாக வாங்கப்பட்ட MRI scan கருவியை அமைச்சர் திருமுருகன் பார்வையிட்டு இயந்திரம் குறித்து கேட்டறிந்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனையில் அதிநவீன சிகிச்சைக்கான கருவிகள் ஏதும் இல்லாததால் காரைக்கால் மக்கள் விபத்து உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு தஞ்சாவூர் அல்லது புதுச்சேரியை நோக்கி செல்ல வேண்டிய சூழல் இருந்து வந்த நிலையில் இங்கு அதிநவீன ஸ்கேன் கருவிகளை நிறுவ பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் அமெரிக்காவில் இருந்து ரூபாய் 11.5 கோடி செலவில் அதிநவீன MRI scan வாங்கப்பட்டது. இதனை காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் நிறுவும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியை அமைச்சர் திருமுருகன் நேரில் பார்வையிட்டு MRI scan இயந்திரம் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலுக்கு 2 MRI scan இயந்திரங்கள் 23 கோடி செலவில் வாங்கப்பட்டதாகவும், இதில் காரைக்காலுக்கு 11.5 கோடி எனவும், இந்த MRI scan இயந்திரம் செயல்பாட்டுக்கு வர 40 நாட்கள் கால அவகாசம் தேவைப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
சிடி ஸ்கேன், எக்ஸ்ரே மற்றும் மாமோகிராம் இயந்திரங்கள் வாங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி ஆலை வீதியில் 78 லட்சம் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கடலூர் சாலை பால்பூத் முதல் புவன்கரை வீதி பெட்ரோல் பங்க் வரை உள்ள ஆலை வீதி சுமார் 78 லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து சாலை பணியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கட்டடங்கள் மற்றும் சாலைகள் கோட்டம் செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர்கள் பார்த்தசாரதி, முருகன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பொதுப்பணித்துறையின் இளநிலை பொறியாளர் மற்றும் ஓவர்சீர் பணிகளுக்கான போட்டித் தேர்வு வரும் அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பொதுப்பணித்துறையில் குரூப் பி அரசிதழ் பதிவு பெறாத தொழில்நுட்ப பணியிடங்களான 99 ஜூனியர் இன்ஜினியர், 69 ஓவர்சீர் பணியிடங்களுக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை விண்ணப்பம் வரவேற்கப்பட்டது. அதில் மொத்தம் 1800 பேர் விண்ணப்பித்துள்ளனர். இவர்களுக்கான போட்டித் தேர்வு வரும் அக்டோபர் 27ஆம் தேதி நடக்கும் என நிர்வாக சீர்திருத்தத்துறை அறிவித்துள்ளது. இதுகுறித்து சார்பு செயலர் ஜெய்சங்கர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், பொதுப்பணித்துறை ஜூனியர் இன்ஜினியர் ஓவர்சீர் பணிகளுக்கு வரும் அக்டோபர் 27ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை முதல் தாள், மதியம் 2:30 மணி முதல் மாலை 4:30 மணி வரை இரண்டாம் தாள் தேர்வு நடக்கிறது. இதற்கான ஹால் டிக்கெட்டை இணையதளத்தில் விரைவில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. திமுக பவள விழாவையொட்டி புதுச்சேரியில் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சாலையோர வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். திமுக பவள விழாவையொட்டி புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக நிர்வாகி எரிக் ஆஸ்பென் ஏற்பாட்டின் பேரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி பாக்கமுடியான்பேட் பகுதியில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான சிவா கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சாலையோர வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டி மற்றும் 300க்கும் மேற்பட்ட ஏழை பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், தொகுதி செயலாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தநத்தம்பேட் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் முயற்சியில் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தநத்தம்பேட் பகுதியில் சுமார் 150 மீட்டர் நீளத்திற்கு சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை ரூபாய் 17,80,000 மதிப்பீட்டில் ஆதி திராவிட நலத்துறை மூலம் நிதி உதவி பெற்று பேட்கோ மூலம் அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது.
இதில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், பேட்கோ மேலாண் இயக்குனர் சிவகுமார், உதவி பொறியாளர் பக்தாச்சலம், இளநிலை பொறியாளர் முகுந்தன், ஊசுடு தொகுதி பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், ஆதி திராவிட நலத்துறை பொறுப்பாளர் பாலச்சந்தர், கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். காரைக்கால் மேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள பக்கிரிசாமி பிள்ளை அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இக்கண்காட்சியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கழிவு மேலாண்மை, சந்திராயன் 3 படைத்த சாதனை, மனித உடல் மண்டலங்களின் செயல்பாடு உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் சார்ந்த மாணவர்களின் படைப்புகள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மாணவர் ஒருவர் செய்திருந்த நுண்ணோக்கி காண்போரை கவரும் விதமாக இருந்தது. இக்கண்காட்சியை திருவேட்டக்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் ராஜு நடுவராக இருந்து மாணவர்களின் படைப்புகளை பார்வையிட்டார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கண்மணி தலைமையில் நடைபெற்ற இக்கண்காட்சியை அறிவியல் ஆசிரியர்கள் சுந்தரமதி மற்றும் வினோத் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். பள்ளி மாணவர்கள் ஆர்வத்துடன் பல்வேறு அறிவியல் படைப்புகளை காட்சிக்கு வைத்திருந்தனர். இதர மாணவர்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்த அறிவியல் படைப்புகளை பார்வையிட்டு அதன் தொழில்நுட்பம் குறித்து கேட்டறிந்தனர். புதுச்சேரி சேதராப்பட்டு பெரிய ஏரியை மழைக்காலத்திற்கு முன்பு தூர்வார அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை மாநிலம் சேதராப்பட்டில் பெரிய ஏரி உள்ளது. இந்த ஏரியை சரியாக தூர்வாராததால் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக ஆகாய தாமரை பாசிகள் வளர்ந்து ஆக்கிரமித்துள்ளன. இதனால் தண்ணீர் மாசடைந்து வருகிறது. இந்த தண்ணீரை விவசாயத்திற்கும் பொதுமக்களுக்கும் பயன்படுத்த முடியாத அளவிற்கு மிகவும் மோசமாக உள்ளது. இதற்கிடையே சேதராப்பட்டு பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளின் கழிவுநீர் இந்த பெரிய ஏரியில் விடப்படுவதால் கூவமாக மாறுகிறது. இதனால் அடிக்கடி மீன்கள் ஏரியில் செத்து மிதக்கின்றன. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து சேதராப்பட்டு பெரிய ஏரியை மழைக்காலத்திற்குள் தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், சேத்தநத்தம் ஆகிய பகுதிகளில் உள்ள அங்கன்வாடியில் சமூக நலத்துறை மூலம் முதியோர்களுக்கு போர்வை மற்றும் காலணியை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் முதியோர் ஓய்வூதியம் பெறும் 60 வயதிற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு போர்வை மற்றும் காலணிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தநத்தம் அங்கன்வாடி மையம், கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையங்கள், கோனேரிக்குப்பம் பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு போர்வை மற்றும் காலணிகள் வழங்கினார். இதில் சமூக நலத்துறை அதிகாரிகள் மற்றும் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், முக்கிய பிரமுகர்கள் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ADS Damodaran, பாஜக மகளிர் அணி மாநில செயலாளர் மீனா, பாஜக நிர்வாகிகள் கணபதி, முரளி, குப்புசாமி, பழனி, வாழுமுனி, பாலமுருகன், மல்லிகா, மனோ, அஜித், நடராஜ், சக்தி உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் சமபந்தி விருந்து மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் கோகிலாம்பிகை கோவிலில் சமபந்தி விருந்து மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சுமார் 300க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு புடவையும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சமபந்தி விருந்தும் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் முருகன் தலைமை தாங்கினார். இதில் மாநில துணைத் தலைவர் அதிரடி அழகானந்தம், வில்லியனூர் தொகுதி தலைவர் சிவராமன், தொகுதி செயலாளர் கலைமணி, தொகுதி துணைத் தலைவர் பழனி, ஜெயபால், கணபதி, வெங்கடாச்சலபதி, மங்களம், தொகுதி தலைவர் பாலமுருகன், தொகுதியை சேர்ந்த சுரேஷ், கிருஷ்ணராஜ் உட்பட முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஓய்வூதியர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பயண சலுகைகளை மீண்டும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு சங்கங்களை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேசிய ஓய்வூதியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் 8வது ஊதிய குழுவை அமைக்க வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பயண சலுகைகளை மீண்டும் வழங்க வேண்டும், ஓய்வூதிய மாற்றத்தை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். டெங்கு பாதிப்பு கட்டுக்குள் உள்ளது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன, சுகாதாரத்துறை இயக்குனர் பேட்டி. தீபாவளிக்கு முன் ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு அரிசி வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். பரிசு பொருள் அனுப்பி உள்ளதாக கூறி பெண்ணிடம் 13 லட்சம் மோசடி, நைஜீரியாவை சேர்ந்தவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.